வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை 3406 அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி முதல் நேற்று மாலை வரையான காலப்பகுதியிலேயே குறித்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் நேற்றைய தினம் ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய 183 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதுவரையில் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் 2638 முறைப்பாடுகள் தொடர்பில் தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் மிகுதி 768 முறைப்பாடுகள் குறித்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையை இலக்காக கொண்ட அனைத்து மேலதிக வகுப்புகள், விரிவுரைகள் அல்லது பயிற்சி பட்டறைகள் அனைத்தும் இன்று முதல் நிறுத்தப்பட வேண்டும் என பரீட்சைகளின் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதன்படி குறித்த தடையானது பரீட்சை முடியும் வரையில் அமலில் இருக்கும் எனவும் பரீட்சைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளில் சிறுவர்கள் பயன்படுத்தப்படுவது தொடர்பான காணொளி சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வரும் நிலையில் இந்த விடயம் தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. சிறுவர்களை பாதுகாப்போம் தேசிய வேலை திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர் பிரியந்தா ஹேரத்தினால் இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த அவர், சிறுவர்களை அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுத்த முடியாது எனவும் தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபையில் முறைப்பாடு செய்யப்பட்டும் இதுவரையில் எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையிலேயே தேர்தல்கள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளித்துள்ளதாகவும் இது தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதனிடையே தேர்தல் நடவடிக்கையில் சிறுவர்களை இணைத்துக் கொள்ள வேண்டாம் என தேர்தல்கள் கண்காணிப்பு அமைப்புகள் அரசியல் கட்சிகளுக்கு அறிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்களில் கடல் சற்று கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மாத்தறை முதல் கம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடற் பிராந்தியங்களிலும், காங்கேசன்துறை முதல் மன்னார் ஊடாக புத்தளம் வரையான கடற் பிராந்தியங்களிலும் மணித்தியாலத்திற்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது தொடர்பில் அவதானத்துடன் செயல்படுமாறு கடற்தொழிலாளர்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் தேர்தல் பிரச்சார செயல்பாடுகளுக்காக கடனாக வழங்கிய பணம் இதுவரையில் கிடைக்கவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தப்புதேகம பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்திலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்பொழுது சாதாரண மக்கள் வீடொன்றை நிர்மாணிப்பதற்காக பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றன. எனினும் அரசியல் தரப்பினர் ஒரு ஒப்பந்தத்தின் ஊடாக கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளில் வீடுகளை கொள்வனவு செய்கின்றன. அவ்வாறானவர்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் தங்களுக்கு ஒரு தொகை தரகு பணத்தை பெற்றுக்கொள்ள முடியுமா என்பது தொடர்பிலேயே கவனம் செலுத்துகின்றன. ஆரம்பத்தில் சாதாரண உந்துருளிகளில் பிரச்சார செயல்பாடுகளுக்காக சென்றவர்கள் இன்று பல இடங்களில் மாளிகைகளை அமைத்துள்ளன. 2005ஆம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவிற்கு தேர்தலுக்கான இறுதி துண்டு பிரசுரங்களை அச்சிடுவதற்கு பணம் இருக்கவில்லை. நாம் கடனாக குறித்த பணியை முன்னெடுத்திருந்தோம். எனினும் இதுவரையில் அந்த கடன் தொகை செலுத்தப்படவில்லை. அவ்வாறானவர்கள் பின் உலக நாடுகளிலும் இலங்கையின் பல பகுதிகளிலும் வீடுகளையும் மாளிகைகளையும் நிர்மாணித்துள்ளன. 2015ஆம் ஆண்டு ஊழலை ஒழிப்பதாக தெரிவித்து பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்கா பின்னர் மத்திய வங்கியில் கை வைத்ததாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்துள்ளார். சோசலிசம் குறித்து பேசுகின்ற அனுரகுமார திசாநாயக்கா ரணில் விக்ரமசிங்கவுடன் பெரிய ஒப்பந்தத்தை செய்துள்ளதாக ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மற்றும் பிரதமர் பதவிகளை இருவரும் பங்கு போடுகின்றனரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். புத்தளத்தில் இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். தற்போதைய ஜனாதிபதி பொருளாதாரத்தை சுருக்கி மக்கள் மீது சுமையை அதிகரித்து அவர்களை அழுத்தத்திற்கு உட்படுத்துகின்ற கொள்கை திட்டம் ஒன்றை பின்பற்றுகின்றார். அத்துடன் தன்னை தோல்வியடைய செய்து அனுரகுமாரவை வெற்றியடைய செய்வதற்கு அவருடன் வித்தியாசமான கூட்டமைப்பு ஒன்றையும் ஏற்படுத்திக் கொண்டுள்ளார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் தாம் தோல்வியடைவதனை ரணில் விக்ரமசிங்கா ஏற்றுக்கொண்டுள்ளார். ஜனாதிபதி அவரின் நெருங்கியவர்களுக்கும் அவரின் வகுப்பை சார்ந்தவர்களுக்கும் அதிக சலுகைகளை வழங்குவது அவருடைய பழக்கமாகும். மிகப்பெரிய செல்வந்தர்களே அவருடைய வகுப்பினராவர். அதன் காரணமாகவே சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தின் கீழ் தேசிய கடனை மறுசீரமைக்கின்ற போது தொழிலாளர் வர்க்கத்தின் மீது சுமையை அதிகரிக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்காவும் ரணில் விக்ரமசிங்காவும் நாட்டை கட்டியெழுப்பாமல் அவர்களின் முன்னேற்றத்திற்காகவே ஒப்பந்தங்களை செய்கின்றார்கள். நாட்டிற்கொன்றை காட்டிக்கொண்டு மறைமுகமாக இருவரும் வேறு ஒப்பந்தங்களை கொண்டிருக்கின்றார்கள் என ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதலின் பிரதான சூத்திரதாரிகளுக்கு தகுதி தராதரம் பாராது உரிய தண்டனை பெற்றுக் கொடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா கொழும்பு பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்திடம் வாக்குறுதி அளித்துள்ளார். கொழும்பு பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் கர்தினால் மெல்கம் ரஞ்சித்திடம் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இந்த வாக்குறுதியை வழங்கியுள்ளார். ஏப்ரல் 21 தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் உருவாக்கப்படும் நீதிமன்ற கட்டமைப்புக்கு உறுதுணை அளிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவ்வாறு இந்த தாக்குதலுடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரர்களுக்கு தகுதி தராதரம் பாராது தண்டனையை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கான மக்கள் ஆதரவு அதிகரிக்க ஆரம்பித்துள்ளது. வீடு வீடாக சென்று மக்களை தெளிவுபடுத்த ஆரம்பித்ததன் மூலம் இந்த மாற்றத்தை அறிந்து கொள்ள முடியுமாகியுள்ளது. நாட்டின் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்யும் ரணில் விக்ரமசிங்காவின் வேலை திட்டம் இடைநடுவே நின்று பாரிய பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என்பதனை மக்கள் தற்பொழுது உணர்ந்து வருகின்றன என பாராளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனரத்ன தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீகொத்தாவில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் கூறப்படும் விடயங்களை கேட்டு அழிவை நோக்கி செல்ல முடியாது. அவர்களது பிரிவினைவாத கருத்துக்களை பின்பற்றினால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது. வடக்கு கிழக்கில் நீண்ட காலமாக புரையோடி போயுள்ள உள்ளக பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று ராஜாங்க அமைச்சர் சிவனசுரை சந்திரகாந்தன் தெரிவித்தார். அம்பாறை திருக்கோவில் பிரதேசத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசியல் என்பது மக்களின் ஆணையுன்னாக ஆணையை பிடிப்பதாகும். இலங்கையில் நிறைவேற்றுத்துறையின் அதிகாரம் என்பது சிறுபான்மை மக்களுக்கு இன்றியமையாத ஒன்றாகும். அந்த வகையில் கிழக்கு மக்களின் முழு நம்பிக்கையையும் வென்ற தலைவராக ரணில் விக்ரமசிங்காவை வெற்றி பெற செய்வதற்கு நாம் அயராது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறையில் மிக பிரமாண்டமான கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. இருப்பினும் அம்பாறையில் tamil பிரதேசங்களில் கூட்டங்கள் நடத்தப்பட வேண்டும் என தீர்மானித்து கல்முனை மற்றும் திருக்கோவில் பிரதேசத்தில் இருவேறு கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. நாட்டு மக்கள் மிகுந்த துயரத்துடன் வாழ்ந்து கொண்டிருந்த போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவே முன் வந்தார். அதற்கு செலுத்தும் நன்றி கடனாக நாம் மீண்டும் மக்கள் ஆணையை அவருக்கு வழங்க வேண்டும். அம்பாறை tamil மக்கள் நிச்சயம் ரணில் விக்ரமசிங்காவுக்கு ஆதரவு வழங்குவார்கள். இதனை பயன்படுத்திக் கொண்டு அம்பாறையின் அபிவிருத்தியில் மக்கள் பங்காளர்களாக வேண்டும். வடக்கு கிழக்கில் நீண்ட காலமாக புரையோடி போயுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். விரைவில் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படுவதோடு அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும் என்பதனையும் வலியுறுத்தியிருக்கின்றார். குறிப்பாக காணி சீர்திருத்த சட்டம் கூட அவரால் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எமக்கு தனிப்பட்ட அரசியல் நோக்கம் கிடையாது. பல்வேறு பொது பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அவற்றிற்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும். எனவே யாழ்ப்பாணத்தில் கூறப்படும் விடயங்களை கேட்டு அழிவை நோக்கி செல்ல போகின்றோமா அல்லது அனைவரும் இணைந்து கிழக்கு மாகாணத்திற்கான அதிகாரத்தையும் அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் அம்பாறைக்கு tamil அமைச்சர் ஒருவரை பெற்றுக்கொள்ளப் போகின்றோமா, எந்த வேட்பாளருக்கு ஆதரவளிப்பது என்று தீர்மானிக்க முடியாமல் வடக்கில் பிளவடைந்து காணப்படுபவர்களின் தீர்மானங்கள் பயனற்றவை என தெரிவித்தார் ராஜாங்க அமைச்சர் சிவனசுரை சந்திரகாந்தன். முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல உட்பட 3 பேருக்கு பிணையில் செல்ல மாளிகாகந்த நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. தரமற்ற தடுப்பூசி கொள்வனவு செய்தமை தொடர்பில் மேற்படி சந்தேக நபர்கள் கடந்த பிப்ரவரி 2ஆம் தேதி கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தன. சந்தேக நபர்கள் நேற்று புதன்கிழமை மாளிகாகந்த நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களான டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் கமலா ஹாரிஸ் முதல் முறையாக நேரடி விவாதத்தில் பங்கு பெற்றியுள்ளனர். விவாதத்தின் போது இருவரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். குறிப்பாக இந்த விவாதத்தில் இஸ்ரேல் ஹமாஸ் போர், உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர், அமெரிக்காவின் பணவீக்கம் மற்றும் கருக்கலைப்பு விவகாரம் உள்ளிட்ட விடயங்கள் முக்கியத்துவம் பெற்றிருந்தன. இதன்போது கருத்து தெரிவித்த டொனால்ட் ட்ரம்ப், பைடன் ஆட்சியில் பணவீக்கத்தால் மக்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவரது ஆட்சியில் கடந்த 4 ஆண்டுகளாக பொருளாதாரம் மோசமான நிலையில் இருந்தது. நான் ஆட்சிக்கு வந்தால் வரியை குறைத்து பொருளாதாரத்தை மேம்படுத்துவேன். கமலா ஹாரிஸ் ஒரு கம்யூனிஸ்ட், அவரிடம் எந்த திட்டமும் இல்லை. கமலா ஹாரிஸ் ஜனாதிபதியானால் அமெரிக்காவில் கச்சா எண்ணெய் உற்பத்தி நின்றுவிடும். அமெரிக்கா தற்பொழுது செல்லும் பாதையில் தொடர்ந்தும் பயணித்தால் மூன்றாம் உலகப் போர் உருவாகும் என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவுக்கு ஈரான் ஏவுகணைகளை வழங்கியுள்ளதாகவும் அவற்றை உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யா பயன்படுத்தக்கூடும் எனவும் அமெரிக்கா எச்சரித்துள்ளது. அவ்வாறு நடந்தால் ஈரானுடனான அனைத்து தொடர்புகளையும் துண்டிக்கப் போவதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. தடையை மீறி ரஷ்யாவுக்கு ஆயுதங்கள் வழங்கியதால் ஈரானுக்கான விமான சேவைகளை நிறுத்தப் போவதாக பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி ஆகிய நாடுகள் அறிவித்துள்ளன. கடந்த மாதம் ரஷ்யாவுக்குள் உக்ரைன் படைகள் ஊடுருவியதை தொடர்ந்து கடந்த சில வாரங்களாக உக்ரைன் ரஷ்யா போர் தீவிரமடைந்துள்ளது. வெனிசுலா அதிபர் தேர்தலில் முறைகேடு நடந்ததாக கூறி ஒருபுறம் போராட்டங்கள் நடந்து வரும் நிலையில் மறுபுறம் பல்லாயிரக்கணக்கானோர் அண்டை நாடான பிரேசிலுக்கு புலம்பெயர தொடங்கியுள்ளன. கைது நடவடிக்கைகளுக்கு அஞ்சி அந்த நாட்டின் முக்கிய எதிர்க்கட்சி தலைவரான கொன்சலா சிம் ஸ்பெயினில் தஞ்சமடைந்ததால் உலக நாடுகள் தங்களை கைவிட்டு விட்டதாக வெனிசுலா மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனையடுத்து கடந்த 3 மாதங்களில் பிரேசிலுக்கு புலம்பெயர்வோரின் எண்ணிக்கை ஒவ்வொரு மாதமும் அதிகரித்து வருகிறது. பிரேசிலில் எல்லையோர நகரான பராகைமாவில் உள்ள ஐநா முகாமில் அவர்கள் நாள் கணக்கில் காத்து கிடப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் சக வீரனான புட்ஸ் வில்மோர் ஆகியோர் கடந்த மே மாதம் 5ஆம் திகதி ஸ்டார் லைனர் விண்கலம் மூலம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். குறித்த இருவரும் திட்டமிட்டபடி கடந்த மே மாதம் 22ஆம் தேதி பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டும். ஆனால் ஸ்டார் லைனர் விண்கலத்தில் ஹீலியம் வாயு கசிவு மற்றும் உந்து விசை கருவியில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் உருவானது. தொழில்நுட்ப கோளாறுகளை சரி செய்து இவர்கள் பூமிக்கு திரும்ப அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் ஆகும் என தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே சுனிதா வில்லியம்ஸ் இரண்டாவது முறையாக விண்வெளியில் தனது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். அதன்படி சுனிதா வில்லியம்ஸ் இம்மாதம் 19ஆம் தேதி தனது 59வது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார். இதற்கு முன்பு கடந்த 2012 ஜூலை முதல் நவம்பர் வரை அவர் விண்வெளியில் இருந்தபோது தன்னுடைய பிறந்த நாளை முதல் முறையாக அங்கு கொண்டாடினார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.